அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அற்புதமானதாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அவர் தற்போது 10ஆம் இடமான மகரத்தில் வீற்றிருக்காரு. சூரியனுக்கு மகரம் பகை வீடாக இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கும்பராசியில சனி பகவான் இருப்பதால சூரியன் ஸ்தானத்துல பலன்கள் என்கின்ற நிலையில இருப்பதாலையும் தை மாத அமாவாசைக்கு பிறகு நிறைவானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களின் வருமானம் திருப்திகரமாக இருக்கு. சமுதாயத்துல உங்களின் செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புகழ் அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. அதிகாரத்துல இருப்போர் இன்னும் பலனடைவாங்க. தன லாபம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சுயதொழில் செய்வோர் பெரிய முன்னேற்றத்தை காண்பாங்க. பணியிடத்துல உத்தியோகர்களின் செல்வாக்கு உயரும். பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பு இல்லை. இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில சிறப்பான உயர்வுகளை நீங்க காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. இது சார்ந்த பயிற்சியில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்வதால உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கு. உதவிகள் தேடி வரும். குடும்ப தகராறுகள் நீங்கும். நீண்ட கால மனக்கசப்புகள் கூட நீங்கலாம். தந்தை மகன் உறவு வலுவடையும். செவ்வாய் சூரியனை பார்க்கும்போது கல்வி, வேலை ஆகியவற்றில் எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியில சிறப்பான ஏற்றங்களை காண்பாங்க. உத்தியோகர்களுக்கு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல மறைகிறார். இதனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த தை மாத அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். இதனால் உங்களுடைய மனதில் தேவைகள் இல்லாமல் தோன்றும் குழப்பங்களால் உங்களுடைய குடும்பத்தில் அலுவலக பணிகளிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மூத்த சகோதரர் வகையில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேணும். குழந்தைகளின் கல்விக்காக உங்களுடைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செயல்பாடுகளால் உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக இருக்கு. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால் மனதில் சோர்வும் அமைதியும் குறையக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 28 பிப்ரவரி 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த வாரத்தில் உங்களுடைய வெற்றி படிக்கட்டுகள் மிக அருகாமையில் நிற்கிறது. உங்களுடைய செயல் திறனால் பொருளாதார முன்னேற்றம் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறது. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை விலக்கி வைக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. மனை, இடம், நிலம் வாங்கக்கூடிய ஒரு முதலீடு செய்வீங்க. புதன் 9வது இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களுக்கு தீர்வு காணக்கூடியதாகும். உங்களுடைய முடிவை சற்று தள்ளி போடுங்கள். குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 11, 12ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவீங்க. வெளியூர் பயணங்களால் சில நன்மைகள் உங்களுக்கு உண்டாகலாம். ராகு 12ஆம் இடத்துல இருக்காரு. நிதானமாக செயல்படுங்கள். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் உங்களுக்கு சில உபத்திரங்கள் வந்து சேரும். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேசராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை அமாவாசை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சுறுசுறுப்பாக காரியங்களில் ஈடுபட்டு சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை முடிக்கும் திறன் உங்களுக்கு ஏற்படும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தொழில்துறை வியாபாரத்தில் உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெறுவீங்க. உத்தியோகர்கள் எதிர்பார்த்த மருத்துவ செலவுகளை சமாளிக்கலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பாங்க. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்ற முடியும். மற்றவர்களுக்கு உங்கள் மீது இருந்த கோபம் குறையும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் அகலும். பிள்ளைகள் முன்னேற்றத்தில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கலாம். பெண்களுக்கு கோபத்தை குறைப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையருக்கு இடைத்தரகர்கள் போன்றவற்றின் ஒத்துழைப்பால் எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாக செய்து வரக்கூடியதாகவும் இதனால் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடமுண்டு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடமுண்டு என்றாலுமே உறுதியான மனதுடன் இருந்து பொறுமை காத்து வருவதன் மூலம் தலைமையின் பேரன்பும் நன்மதிப்பும் நீங்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கவனமுடன் படிப்பது நல்லது. எதிலும் நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனக்கவலைகள் உண்டாகலாம். மற்றவர்களிடம் பகை ஏற்படாமல் பழகுவது நல்லது. காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படலாம். எதிர்கால முன்னேற்றம் குறித்த கவலை உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களுடன் நிதானமாக பழகுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம். அதனால் மனதில் கவலை நீங்கும், வருத்தம் நீங்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. ராசிநாதன் சூரியனின் சஞ்சாரம் எல்லா முன்னேற்றங்களிலுமே வெற்றி கிடைக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் தனவரவு உங்களுக்கு திருப்தி தருவது என்று சொல்வதற்குல அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவினர்கள் சந்திக்க முடியாமல் தனிப்பட நேரலாம். அன்றாட வாழ்க்கையில் விரும்பத்தகாதவர்களின் குறுக்கீடுகள் இருக்கும். வீடு மற்றும் வாகனத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பூஜை வழிபாடுகள் செய்ய இயலாமல் தடை தாமதங்கள் ஏற்படும். மதிப்புமிக்க மனிதர்களை சந்திக்க முயன்றாலுமே அது நிறைவேற்றாமல் போகும். வீட்டை விட்டு வெளியே செல்லாதிருப்பதும் பிரச்சனைகளை குறைக்கும். அரசு பணியாளர்களுக்கு வேலை பளு கூடும். ஆசைகள் நிறைவேறாத நிலை ஏற்படலாம். பெண்கள் தங்கள் செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். குறுகிய காலத்திற்கு குடும்பத்தில் சந்தோஷம் குறையும். அது மட்டும் இல்லாமல் துன்பம் மற்றும் செலவுகள் மிகுதியாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாகும்.
விபத்துகள் மற்றும் காயங்களில் இருந்து தப்பிக்க உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.